vendaikkai poriyal உதிர் உதிராக வரணுமா, குழகுழப்பு இல்லாமல் இருக்கணுமா? சிம்பிளான சில டிப்ஸு. வெண்டைக்காயை கழுவிட்டு நல்லா ஈரம் போக விட்டு இதை மாதிரி ஸ்லைஸை கொஞ்சம் திக்காக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணால் ஒன்றா சேர்ந்த மாதிரி குழ குழப்பாக குழஞ்ச மாதிரி ஆகிடும். அடிகனமான ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கடுகு பொரிய விட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டு நறுக்கி வச்ச வெண்டைக்காயை போட்டு பெரட்டி எடுக்கலாம். இந்த வெண்டைக்காய் எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வேகட்டும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். அதுக்கப்புறம் ஓரளவு நல்லா அந்த பிசுபிசுப்பு தன்மை போகிற மாதிரி வர அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம்தான் மஞ்சத்தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா காய் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா பெரட்டி எடுத்து வதக்கி எடுக்க வேண்டியது தான், மூடி போடக்கூடாது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்தால் நல்லா பொல பொலன்னு உதிரியான vendaikkai poriyal தயாராகிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவு உதிரியாக இருக்குங்கிறது பார்த்திங்கனாலே தெரியும். சூப்பரான vendaikkai poriyal தயாராகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.